ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கின்ற ஸ்தோத்திரம் பரசுராமர் அருளிய ஸ்ரீ கணநாத ஸ்தோத்திரத்தை தான் இன்று முதல் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் காரிய சித்தி, நல்ல புத்தி, செல்வச் செழிப்பும் உண்டாகும். வாருங்கள், முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். நமஸ்தே கணநாதாய பக்தானந்த விவர்தன பக்தி பிரியாய தேவாய ஹேரம்பாய நமோ நமஹ. நமஸ்தே கணநாதாய பக்தானந்த விவர்தன பக்தி பிரியாய தேவாய ஹேரம்பாய நமோ நமஹ. சிவ கணங்களுக்கெல்லாம் தலைவரும் பக்தர்களின் ஆனந்தத்தை வளர்ப்பவரும் அவர்களின் பக்தியால் மகிழ்பவரும் யானை வடிவம் கொண்டவராதலால் ஹேரம்பர் என்ற பெயரை உடையவருமான விநாயகப் பெருமானை அனுதினமும் போற்றி வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.